அடிக்கிற வெயிலுக்கு மார்க்கெட்டில் ஒரு நல்ல கூலிங் ஃபேனாக பார்த்து வாங்கலாம் அப்படின்னு போனால் இந்த cooling fan வந்து நமக்கு கிடச்சிது. இதில் வந்து ரெண்டு fan இருக்குது. இதில் ப்ளஸ் வந்து மிஸ்ட்டும் வேறு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். அவங்க சொன்ன மாதிரி மிஸ்ட்டு வருதா, எப்படி வரலையா என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒயிட் கலர் தான் நமக்கு கிடச்சிது. இதில் ரெண்டு சின்னதாக ஒரு ரெண்டு cooling fan இருக்குது. கூலிங் ஃபேனில் fan இருக்குது. ஸோ லைட் எரியிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ரெண்டு ஃபேனுக்கும் தனித்தனி கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. 3 ஸ்டெப்பு ஸ்பீடை வந்து இதில் வேரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆஃப், நாலாவது ஸ்டெப் வந்து ஆஃப் ஆயிரும். திரும்பி கண்டினியூவாக ப்ரெஸ் பண்ணோம்னா ஆன் ஆகும். இதில் வந்து லைட்டு கண்ட்ரோலுக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. அந்த மிஸ்ட்டுக்கும் தனியாகவே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதில் டைப் சி சார்ஜிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இண்டிகேஷன் எல்லாத்துக்குமே தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. இதில் தண்ணி ஊற்றினாலும் அந்த தண்ணிக்குள்ளே வந்து லைட் எரியிற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து இது வந்து ஸ்விங் ஆகும். அதாவது இந்த fan வந்து ஆட்டோமேட்டிக்காக சுற்றிக்கிட்டே இருக்கும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இதுக்கு ரிமோட் கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. ரிமோட் கண்ட்ரோலையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்ம போயிட்டு ஒவ்வொரு தடவையும் ஆன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எல்லா கண்ட்ரோலையுமே நம்ம ரிமோட்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். சின்ன ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை ஆன் பண்ணிவிட்டு இதுலேருந்து எப்படி மிஸ்ட்டு வருதுன்னு நம்ம செக் பண்ணுவோம். அதை செக் பண்ணுறதுக்கு நானும் ஆர்வமாக இருக்கேன். fan 1ஐயும் fan 2வையும் தனித்தனியாகவே ரிமோட்லேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மிஸ்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். மிஸ்ட்லேயுமே 3 கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. 3 மோடு மாதிரி கொடுத்துருக்காங்க. 1, 2, 3. மூணுலேயுமே மிஸ்ட்டு வர மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ஒன்றில் கூட மிஸ்ட்டு வர மாதிரி வச்சுக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஸ்ப்ரே பண்ணுது அப்படின்னு. நல்லாவே இருக்குது ஸ்ப்ரே பண்ணுறது. இதை நம்ம போடும்போது கரண்ட் இல்லாத போது நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஓரளவு கூலிங் கிடைக்கும். பட் ஈஸியாக சளி பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில எல்லாருக்குமே செட் ஆகாது.
ஆனால் இது ஓகே. ஃபேனோட ப்ளஸ் வந்து பேட்ரியும் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஸ்விங் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, மிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க, ரிமோட் கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி கூட யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.